ஒரு தொழில் ஆரம்பிச்சு எப்படி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது, அதுவும் யார்கிட்டையும் கடன் வாங்காம சுதந்திரமா இருக்கிற மாதிரி பண்றது எப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருக்கா? அப்போ இந்த 5 விஷயத்த கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் எல்லா பிசினஸுக்கும் முக்கியமான அடிப்படை. எம்ஜேடிமார்க்கோ அவரோட அன்ஸ்கிரிப்டட் புக்ல இத பத்தி சொல்லியிருக்காரு. நீங்க குப்பை கொட்டுற இடத்த போய் பாருங்க, நிறைய பேர் தூக்கி போட்ட பழைய பொருட்கள் மலை மாதிரி குவிஞ்சிருக்கும். ஒரு காலத்துல அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பொருளா இருந்திருக்கும். சைக்கிள், துணி, விளையாட்டு சாமான்கள், பர்னிச்சர், அலங்கார பொருட்கள்னு எவ்வளவோ இருக்கும். இதை வாங்கறதுக்கு யாரோ ஒருத்தங்க காசு செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனா முதல்ல இந்த பொருட்கள் எல்லாத்தையும் யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்கணும்ல. நம்ம எல்லாரும் யாரோ ஒருத்தர் செஞ்ச பொருளை தான் வாங்குறோம். அது கையில இருக்கக்கூடிய பொருளா இருந்தாலும் சரி, டிஜிட்டல் பொருளா இருந்தாலும் சரி. ஒரு பிசினஸோட முக்கியமான விஷயம் என்னன்னா, அது ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்றது. நீங்க நிறைய காசு சம்பாதிக்கணும்னா கொஞ்சமா செலவு பண்ணுங்க, நிறைய உற்பத்தி பண்ணுங்க. இப்போ என்ன உற்பத்தி பண்ணலாம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு நல்ல பொருள்னா அது மத்தவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணணும். எப்பவும் கூட்டம் நிரம்பி வழியிற ஒரு ரெஸ்டாரண்ட் பத்தி யோசிச்சு பாருங்க. ஏன் அங்க எப்பவும் கூட்டமா இருக்கு? ஏன்னா அங்க இருக்க சாப்பாடு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் வாடிக்கையாளர்கள் திரும்ப திரும்ப அங்க வராங்க, அவங்க நண்பர்களையும் கூட்டிட்டு வராங்க, அவங்க மத்தவங்க கிட்டையும் சொல்லுறாங்க. உங்க பொருள் எவ்வளவு பேருக்கு பிடிக்குதோ அவ்வளவு உங்க காசு ஃபர்ஸ்ட் பெருசா இருக்கும். புதுசா ஒரு ஐடியா கண்டுபிடிச்சு உலகத்தையே மாத்தணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இருக்கிற ஒரு பிரச்சனைய சரி பண்ணாலே போதும். மத்தவங்க என்ன குறை சொல்றாங்கன்னு பாருங்க. ஏதாவது ஒரு பொருள் சீக்கிரமா உடஞ்சிடுதா, அது ஒரு வாய்ப்பு. ரோட்டு ஓரத்துல குப்பை கொட்டி கிடக்குதா, அது ஒரு வாய்ப்பு. அதனால ஒரு பிசினஸ் நல்லா போகணும்னா மற்றவங்க என்ன தேவைன்னு பார்த்து அதை சரியா செய்யுங்க. ரெண்டாவது விஷயம் கண்ட்ரோல். உங்க பிசினஸ் ஒரே அடியில அழிக்கிற மாதிரி யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. அப்படி இருந்தாங்கன்னா நீங்க ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்கீங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கம்பெனி பொருளை விற்கிறீங்கன்னு வைங்க. அந்த கம்பெனி காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிற கம்பெனின்னு வைங்க. நீங்க நல்லா வித்துட்டு இருக்கீங்க. ஆனா அந்த கம்பெனி நஷ்டத்துல திவாலாகி மூடிட்டாங்கன்னா நீங்க ஒன்னும் பண்ண முடியாது. உங்க பிசினஸும் நின்னு போயிடும். இல்லனா நீங்க பால்ல இருந்து தயிர், சீஸ் மாதிரி பொருட்கள் செய்றீங்க. அதை ஒரு கடையில விற்கிறீங்கன்னு வைங்க. அந்த கடை மட்டும்தான் உங்க ஒரே கஸ்டமர். அந்த கடையோட மேனேஜ்மெண்ட் மாறிடுச்சுன்னு வைங்க. புதுசா வந்த மேனேஜருக்கு வேற பிளான் இருக்கும். அதனால அவங்க உங்க பொருளை விற்காம வேற பொருள் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்க வியாபாரம் என்னவாகும்? அதனால நீங்க உங்க பிசினஸ் ஆரம்பிக்கும் போது நீங்க எவ்வளோ விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ண பாருங்க. நீங்களே பொருளை தயார் பண்ணுங்க, விளம்பரம் பண்ணுங்க, நீங்களே எல்லா இடத்துலையும் விநியோகம் பண்ணுங்க. ஒரே ஒரு கஸ்டமரை நம்பி இருக்காதீங்க, ஒரே ஒரு சப்ளையர் நம்பி இருக்காதீங்க, ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் நம்பி இருக்காதீங்க, இல்ல ஒரே ஒரு விநியோக முறையை நம்பி இருக்காதீங்க. அது ரொம்ப ஆபத்தானது. அடுத்தது என்ட்ரி பேரியர்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்கன்னு வைங்க. அங்க இருக்கிற அரசாங்கம் சாப்பாடு கடை வச்சிருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு வைங்க. யாரு வேணாலும் போய் ஒரு அப்ளிகேஷன் போட்டு சாப்பாடு கடை வைக்க அரசாங்கமே காசு கொடுக்குறாங்கன்னு வைங்க. அந்த ஊர்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சா அது நல்ல யோசனையா? கண்டிப்பா இல்ல. ஏன்னா அங்க நிறைய போட்டி இருக்கும். வியாபாரம் பண்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது எவ்வளவு ஈஸியா இருக்கோ அவ்வளவு அதுல லாபம் சம்பாதிக்கிறது கஷ்டம். அதனால எப்பவும் கஷ்டமான விஷயத்தை செய்ய பாருங்க. அதுல தான் உண்மையான மதிப்பு இருக்கு. நாலாவது விஷயம், நேரம். நிறைய பிசினஸ் நாம வேலை செய்யற நேரத்தை பொறுத்து தான் காசு வரும். நீங்க பைப் சரி பண்ணலன்னா, உங்க கடை திறக்கலன்னா, ஒரு ப்ராஜெக்ட் அனுப்பலன்னா உங்களுக்கு காசு கிடைக்காது. நீங்க லீவ்ல போனா உங்க காசும் லீவ்ல போயிடும். நம்மளோட ஆசை என்னன்னா நாம வேலை செய்யாத நேரத்திலையும் காசு வந்துகிட்டே இருக்கணும். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க பீச்ல உட்காந்து காசு வரணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலையை நீங்க செஞ்சிருக்கணும். இப்படிப்பட்ட வருமானம் வர்றதுக்கு பல மாசங்கள் ஆகும். சில நேரம் வருஷங்கள் கூட ஆகலாம். ஒரு சிஸ்டம் உருவாக்கிட்டீங்கன்னா அது நீங்க இல்லாமலே வேலை செய்யும். அப்போ நீங்க கொஞ்ச நேரம் செலவு பண்ணா போதும். கடைசியா ஸ்கேல். நீங்க என்ன உருவாக்குறீங்க, என்ன விற்கிறீங்கன்னு எல்லாமே காப்பி பண்ற மாதிரி இருக்கணும். அதாவது நிறைய காப்பி பண்ற மாதிரி, இல்ல நிறைய இடத்துல விற்கிற மாதிரி, இல்ல நிறைய விநியோக வழிகளில் விற்கிற மாதிரி பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கீங்கன்னு வைங்க. ஒரு குறிப்பிட்ட தெருவுல குறிப்பிட்ட நபர்களால தான் ஐஸ்கிரீம் வாங்க முடியும். டெய்லி ஒரு 1000 பேர் அந்த தெருவில் போறாங்கன்னா அதுல ஒரு 100 பேர் தான் ஐஸ்கிரீம் வாங்குவாங்க. நீங்க அந்த தெருவுக்குள்ள மட்டுமே விற்க முடியும். அதுக்கு மேல உங்களால 500 ஐஸ்கிரீம் டெய்லி விற்கிறது கஷ்டம். நிறைய கடை திறக்கிறது தான் அதுக்கு வழி. நீங்க ஒரு புக் எழுதுனீங்கன்னா அதை காப்பி பண்ணி நிறைய பேருக்கு விற்கலாம். இல்ல இ புக்கா நிறைய பேருக்கு விற்கலாம். நீங்க வீடியோ செஞ்சா உங்க வீடியோவை தமிழ்ல மட்டும் இல்லாம இங்கிலீஷ், ஜெர்மன், பிரெஞ்சுன்னு எல்லா மொழியிலையும் போட்டு நிறைய பேர் ரீச் பண்ணலாம். அப்போ நீங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இதுதான் ஸ்கேல்னு சொல்றது. இப்போ நான் எப்படி முன்னாடி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன்னு சொல்றேன். என்னோட உடம்பு முன்ன விட நல்லா இருக்கு. என்னோட பேங்க் அக்கவுண்ட்ல காசு நிறைய இருக்கு. அதுவும் இல்லாம நான் ரொம்ப ஒழுக்கமா இருக்கேன். இதெல்லாம் நான் சில பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து மாறினது. நான் அட்டாமிக் ஹேபிட்ஸ்னு ஒரு புக்கை படிச்ச பிறகுதான் நான் இப்படி மாறினேன். நீங்க சின்ன வயசுலயே இந்த புக்கை படிச்சா மத்தவங்களோட நீங்க ரொம்ப முன்னாடி போயிடலாம்.